السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. صدق الله العلي العظيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: والحج المبرور ليس له جزاء إلا الجنة. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய வல்லோன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் காத்தமுன் நபி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சுஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜுமுஆவிற்கு வருகை தந்த இன்னும் வரவிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கை மிகுந்த துல்காதா மாதத்தினுடைய மாதத்தின் சரிபாதிகளை கடந்துவிட்ட ஒரு சூழலில் அடுத்து வரக்கூடிய மாதம் துல்ஹஜ்ஜுடைய மாதம், இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் இறுதி கடமையாகிய ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்குண்டான பொன்னான வாய்ப்புகளை பெற்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வருடம் யாருக்கெல்லாம் அவன் புறத்திலிருந்து அழைப்பு கொடுத்திருக்கின்றானோ, அல்ஹம்துலில்லாஹ், தாயகத்திலிருந்து தங்களது சொந்த ஊர்களிலிருந்து ஹஜ்ஜுடைய பயணங்களை துவங்கி இருக்கின்றார்கள். ஒவ்வொரு புறங்களிலும் துவங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். இன்னும் சிலர்கள் பயணத்திற்குண்டான ஆயத்தத்திற்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையில் தமிழகத்தினுடைய ஹஜ்ஜிற்குண்டான முதல் விமானம் இன்ஷா அல்லாஹ் இன்று மாலை 6 மணி அளவில் தமிழகத்திலிருந்து இந்த ஆண்டு ஹஜ் செல்வதற்குண்டான ஹாஜிகள் முதல் விமானத்தில் இன்ஷா அல்லாஹ் இன்று புறப்பட தயாராக இருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வருடம் யாருக்கெல்லாம் ஹஜ்ஜினுடைய வாய்ப்புகளை பாக்கியமாக அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானோ எல்லா ஹாஜிமார்களும் அவர்களுடைய பயணங்களை அல்லாஹ் பாதுகாப்பானதாக ஆக்கி தந்து அங்கும் சென்று அவர்கள் தங்கள் அமல்களை எல்லாம் எவ்விதமான குறைகளுமின்றி நிறைவாக நிறைவேற்றி அதனை முழுமைப்படுத்தி மீண்டும் தாயகம் திரும்புவதற்குண்டான நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் எல்லா ஹாஜிகளுக்கும் அல்லாஹ் உரித்தாக்க வேண்டும் என்கின்ற துஆவை ஆரம்பமாக முன்வைத்து, இது ஒரு ஹஜ்ஜினுடைய காலகட்டம். அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜை குறித்துண்டான ஒரு ஆர்வமும் ஒரு ஆசையும் ஏற்படுத்துதல் வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதலின் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்ஆவை ஹஜ்ஜை குறித்துண்டான சில விஷயங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்ஆவை பயன்படுத்துவோம். பொதுவாக ஹஜ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மோமினுக்குண்டான வாழ்க்கையினுடைய அமல்களின் அடிப்படைகளை தொழுகையின் மூலமாக, நோன்பின் மூலமாக, ஜகாத்தின் மூலமாக, ஹஜ்ஜின் மூலமாக அல்லாஹ் வகுத்திருக்கின்றான். சில அமல்கள் நாம் உடல் ரீதியாக நிறைவேற்றக்கூடிய சில அமல்களாகவும், சில அமல்கள் நமது பொருளாதாரத்தின் மூலமாக நிறைவேற்றக்கூடிய சில அமல்களாகவும், உடலும் பொருளாதாரமும் இணைந்து செய்யப்படக்கூடிய ஒரு அமலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஹஜ்ஜை மட்டும்தான் இந்த உம்மத்தில் ஆக்கி வைத்திருக்கின்றான் என்பது இந்த அமல்களுக்குண்டான பிரத்யேகமான ஒரு சிறப்பு என்பதாக இமாம்கள் சொல்லித் தருவாங்க. தொழுகையும் நோன்பும் ஒரு மனிதன் உடல்களை வலியுறுத்தி வருத்தி செய்யக்கூடிய ஒரு அமல். ஜக்காத், சதக்கா போன்ற அமல்கள் பொருளாதாரத்தை முன்னிறுத்தி செய்யப்படக்கூடிய ஒரு அமல். ஆனால் ஹஜ்ஜை மட்டும்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடல் ரீதியான உழைப்பையும் பொருளாதார ரீதியான தியாகத்தையும் அல்லாஹ் இரண்டையும் ஒன்றிணைத்து அல்லாஹ் நமக்கு இந்த உம்மத்தில் கடமையாக்கி இருக்கக்கூடிய ஒரு அமல் இந்த ஹஜ்ஜுடைய அமல் என்பதாக இமாம்கள் சொல்லித் தருவாங்க.
ஹஜ் அது எப்பேற்பட்ட ஒரு பாக்கியமான அமல், அது எப்பேற்பட்ட ஒரு உன்னதமான அமல். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹஜ்ஜை குறித்துண்டான, ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய அல்லது நிறைவேற்றிவிட்ட ஹாஜிகளை குறித்துண்டான சிறப்புகளை தனது வார்த்தையின் மூலமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நிறைய இடங்களில் சொல்லித் தருவார்கள். அதில் நாம் அதிகம் அறியப்பட்ட ஒரு நபிமொழி, புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்ட நபிமொழி, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி சொல்லித் தருவார்கள். அல் உம்ரத்து இலல் உம்ரதி கஃபாரத்துல் லிமா பைனஹுமா. ஒரு உம்ராவிற்கும் இரண்டு உம்ராவிற்கு மற்றொரு உம்ராவிற்கும் மத்தியில் உண்டான காலகட்டம் என்பது அவரது பாவ மன்னிப்பிற்குண்டான பரிகாரமாக மாறும் என்று சொன்ன நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அடுத்து இப்படி சொல்வார்கள், வல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. வல் ஹஜ்ஜுல் மப்ரூர், ஒரு அடியான் செய்யப்படக்கூடிய செய்துவிட்ட ஹஜ் அல்லது செய்ய இருக்கின்ற ஹஜ், அந்த ஹஜ் அல்லாஹுவினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட தரத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்படும் நிகழும் என்று சொன்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லித் தருவார்கள், லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. அல்லாஹுவினால் ஒப்புக்கொள்ளப்படத்தக்க ரீதியில் ஒரு மனிதர் ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டால் அதற்குண்டான கூலி சுவனத்தை தவிர்த்து வேறு எதுவுமே இருக்க முடியாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு உரக்க சொல்லக்கூடிய, அழுத்தமாக சொல்லக்கூடிய செய்தி. பிரிதோர் ஹதீஸ் நபிகள் பெருமானார் ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் பெருமானாரிடத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முன்வருகின்ற பொழுது தனது கடந்த காலத்தினுடைய தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக எந்த சிலை வணக்கத்தில் இருந்தேனோ, அந்த காலத்தில் எப்பேற்பட்ட மா பாவங்களை எல்லாம் செய்து வந்தேனோ அப்பேற்பட்ட பாவங்கள் எல்லாம் யா ரசூலல்லாஹ் மன்னிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு உறுதிமொழியை நபிகள் பெருமானாரிடத்தில் கேட்கின்ற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்பொழுதும் சில விஷயங்களை சொல்வார்கள். அதில் ஒன்று, வல் ஹஜ்ஜு யஹ்திமு மா கான கப்லா. ஒரு மனிதர் செய்யக்கூடிய ஹஜ் அவருடைய கடந்த காலத்தினுடைய முன் சென்ற காலத்தினுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுவதற்கு அந்த ஹஜ் போதுமானது. அவரின் எல்லா பாவங்களையும் ஒன்றுமில்லாமல் அழித்துவிடும் என்பார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
இதுபோன்ற ஹதீஸ்கள் எல்லாம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லித் தந்ததனுடைய பின்னணி, ஒரு மனிதர் ஆயுட்காலங்கள் முழுக்க தொழுகின்றார், அவரால் சுவனவாதி என்று கண்டிப்பாக உத்தரவாதம் தர முடியாது. ஜகாத்தையோ இன்ன பிற அமல்களை செய்கின்றார், அவரால் நிச்சயமாக உத்தரவாதம் தர முடியாது. ஆனால் நபிகள் பெருமானார் சொல்லித் தர்றாங்க, வாழ்க்கையில் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு ஹஜ் செய்தாலும் அந்த ஹஜ்ஜை அல்லாஹ்வினால் ஒப்புக்கொள்ளப்படத்தக்க ரீதியில் நீங்கள் நிறைவேற்றிவிட்டால் கண்டிப்பாக நீங்கள் சுவனவாதி. இந்த ஹதீஸின் பின்புறனாக நபிகள் பெருமானார் இந்த உம்மத்திற்கு சொல்ல வருவது, ஹஜ்ஜை குறித்து ஆசைப்படுங்கள், ஹஜ்ஜை குறித்து அல்லாஹ்விடத்தில் அதிகமாக முறையிடுங்கள். யா அல்லாஹ், அந்த பொன்னான வாய்ப்பை, அந்த பொன்னான பாக்கியத்தை இறைவா எனக்கும் தந்துவிடு என்று அதிகமாக கேட்டு வாருங்கள். காரணம், ஒரு ஹஜ் தான். அந்த ஹஜ்ஜும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எதிர்பார்ப்பதை போன்று நிறைவேற்றி விட்டால் அதற்குண்டான கூலி சுவனம். எனவே உலகத்திலேயே சுவனத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமலாக இந்த உம்மத்தினர்கள் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் கேட்டு முறையிட வேண்டிய ஒரு அமலாக நபிகள் பெருமானார் கற்றுத்தர்றாங்க. ஹஜ்ஜை அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், ஹஜ்ஜை அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்டு வாருங்கள். காரணம், அந்த ஹஜ் உரிய முறையில் நிறைவேற்றப்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ் நமது கடந்த காலத்தினுடைய பாவ மீட்சிகளுக்கு, நமது சுவனத்தை உறுதி செய்வதற்கு அந்த ஹஜ்ஜி ஒரு மிகப்பெரிய பொன்னான பாக்கியமாக வாய்ப்பாக அமைய பெறும் என்பதை தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸினுடைய ஆழ கருத்தாக இந்த உம்மத்திற்கு சொல்ல வரக்கூடிய செய்தி. ஒரு அமலுக்குண்டான கூலி எங்கு முழுமை பெறுகின்றதோ, எங்கு நிறைவாக சொல்லித்தரப்படுகின்றதோ நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அமலில் அதிகமான விழிப்புணர்வுகள், அந்த அமலில் அதிகமான எச்சரிக்கை தன்மை தேவை என்பதை சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய எந்த ஹாஜிகளும் ஆடம்பரத்திற்காக பெருமைக்காக செல்வதல்ல. அப்படி யாருடைய உள்ளத்திலேனும் அமெரிக்கா போற மாதிரி, லாஸ் ஏஞ்சல்ஸ் போற மாதிரி ஒரு டூருக்கு போறேன்னு நினைச்சு போவாங்கன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹஜ்ஜு ஏதோ விமானம் ஏறி அங்கு போய் இறங்கி விடுகின்றோம், அங்கு ஏதோ காபாவை மக்கா மதீனாவை பார்த்து வருகின்றோம் என்பதல்ல. மாறாக சஹாபாக்களின் பார்வையில், சஹாபாக்களின் வாழ்க்கையிலிருந்து ஹஜ்ஜை குறித்து நமக்கு சொல்ல வரக்கூடிய செய்தி, ஹஜ்ஜை குறித்து நாம் உள்வாங்க வேண்டிய செய்தி என்ன தெரியுமா?
சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி சொல்வார்களாம், இதா வதஅத்துஹு ஸுரூஜ ஃபஷுத்து ரிஹால ஃபில் ஹஜ்ஜி ஃபஇன்னஹு அஹதுல் ஜிஹாதைன். இஸ்லாத்தின் பார்வையில் போர்க்களம் காண்பது, இஸ்லாத்தை மேம்படுத்துவதற்காக, இஸ்லாத்தை உயர்வடைய செய்வதற்காக போர்க்களத்தை காண்பது இஸ்லாத்தினுடைய பார்வையில், ஷரீஅத்தின் பார்வையில் உன்னதமான அமல். சையதுனா உமர் ரலியல்லாஹு இப்படி சொல்வார்களாம், போர்க்களத்தினுடைய வேலைகள் முடிந்துவிட்டால், போர்க்களத்தினுடைய தேவைகள் முடிந்துவிட்டால், அடுத்து சொல்றாங்க, ஃபஷுத்துர் ரிஹால ஃபில் ஹஜ்ஜி, உங்களது வாகனத்தை, உங்களது பயணத்தை ஹஜ்ஜை நோக்கி நீங்க தயார்படுத்துங்கள். ஏன்? ஃபஇன்னஹு அஹதுல் ஜிஹாதைன், ஹஜ் என்பதும் ஜிஹாதினுடைய ஒரு வகைதான். வாளை எடுத்து எதிராளியை சந்திப்பதற்கு ஒரு இஸ்லாமிய போராளி செல்கின்றான், எதிராளி எதிர்த்து போராடுகின்றான். அது எப்படிப்பட்ட ஒரு உயர்வான அமலோ. சையதுனா உமர் தான் சொல்றாங்க, போர்களின் தேவைகள் முடிந்து விட்டால் நீங்கள் ஹஜ்ஜுக்காக உங்களை தயார்படுத்துங்கள். ஏன்? ஃபஇன்னஹு அஹதுல் ஜிஹாதைன், இஸ்லாத்தின் பார்வையில் அதுவும் ஜிஹாதினுடைய ஒரு வகைதான். எப்படி ஜிஹாதின் வகையாகும்? அது எப்படி ஜிஹாதா பார்க்கப்படும்? போர்க்களம் கண்ட ஒரு போராளி அந்த போர்க்களத்தில் கொஞ்சம் அசட்டையாக இருந்தால், கொஞ்சம் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தால், ஒன்று அவரது உடல் உறுப்புகளுடைய எந்த பாகங்களால் துண்டிக்கப்படலாம், அவரது உடலுடைய எந்த உறுப்புகளால் துண்டிக்கப்படலாம், உச்சபட்சமாக உயிரே பறிக்கப்படலாம். நபிகள் பெருமானார் சொல்லி தர்றாங்க, ஹஜ்ஜும் அப்படித்தான். மன் ஹஜ்ஜ லில்லாஹ், எவர் ஒருவர் அல்லாஹ்விற்காக ஹஜ் செய்கின்றார், அந்த ஹஜ் எப்படி இருக்கணும் தெரியுமா? அந்த ஹஜ் எப்படி இருக்கணும் தெரியுமா? ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃபுசுக். ஹஜ்ஜுக்கு போயிட்டோம், ஹஜ்ஜுடைய பயணத்தில் இருக்கிறோம். அல் குர்ஆன் மூன்று விஷயங்களை முன்வைக்கும். நபிகள் பெருமானார் இரண்டு விஷயங்களை சொல்றாங்க. ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃபுசுக், தனது வார்த்தைகளினாலோ, தனது வார்த்தைகளினால் யாரையும் காயப்படுத்தவில்லை, அல்லது பாவமான ஒரு பேச்சை நாம் பேசிவிடவில்லை, யாரிடத்திலும் எந்த விதமான தர்க்கமும் மேற்கொள்ளவில்லை. இது போன்ற நிலையில் ஹஜ்ஜை மேற்கொண்டால்தான் அந்த ஹஜ் உண்மையான ஹஜ்.
தகாத வார்த்தைகளையோ பிறருக்கு நாம் எந்த ரீதியிலும் துன்பங்களையோ தொல்லைகளையோ கொடுத்து விடாமல், ஏன் உச்சபட்சமாக சின்ன தர்க்கங்கள் கூட, வாதங்கள் கூட இல்லாமல் ஒரு மனிதரால் ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியும் என்று சொன்னால் நபிகள் பெருமான் சொல்லுவாங்க, இவருக்கு அல்லாஹ் என்ன கூலி தருவான்? கையோமி ரஜாத்துஹு வலதத்துஹு உம்மா. ஒரு தாய் தனது குழந்தையை தனது கருவிலிருந்து வெளியாக்குகின்றாளே, எப்படி பரிசுத்தமான குழந்தையாக அந்த குழந்தை வெளிவருமோ அந்த நன்மை, அந்த கூலி இவருக்கு கிடைக்கப்பெறும். ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறோம், அது ஒரு பிக்னிக் அல்ல, அது ஒரு சுற்றி பார்க்கும் தலம் அல்ல. மாறாக ஒரு முஃமினை உண்மையான மோமினாக, நான் யாரையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டேன், நான்லாம் பெரிய லக்ஸரி வாழ்க்கை வாழ்ந்தவன், எனக்கெல்லாம் இப்படி இருக்க பிடிக்காது, அது போன்ற ஒரு யதார்த்தத்தை அங்க காண முடியாது. அல்லாஹ் சொல்றான், இப்படித்தான் இருக்கணும். நம்ம ஊர்ல ஓனரா பல பேரை கட்டி மேய்ச்சிருக்கலாம், ஓனரா இருக்கலாம், ஆனா அங்க அல்லாஹ்வுடைய அடிமை தான். இங்க எடுத்ததற்கெல்லாம் கோபப்படலாம், அங்க கோபமே வரக்கூடாது. வார்த்தை ரீதியாக, செயலின் ரீதியாக, தர்க்கத்தின் ரீதியாக, இப்படி எதற்குமே வழி இல்லாமல் எப்படி போர்க்களத்தில் நிற்கக்கூடிய ஒரு போர் வீரன் எதிரியை விட்டு தனது கண்ணை கொஞ்சம் அசைத்தால் இவனது உயிருக்கோ அல்லது உடல் உறுப்புகளுக்கோ எப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்துமோ அது போன்றுதான் நபிகள் பெருமான் சொல்றாங்க, ஹஜ்ஜும் அப்படித்தான். நீங்கள் பேசிவிடக்கூடிய சின்ன வார்த்தை, பிறரை நீங்கள் காயப்படுத்தி விடக்கூடிய சின்ன ஒரு செயல், அது நாம் தர்க்கக்கூடிய சின்ன ஒரு தர்க்கம் உங்களது ஹஜ்ஜுகளை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிடும். எனவே ஹஜ் என்பது ஒரு முஃமினை உண்மையான முஃமினாக சோதிக்கக்கூடிய, உண்மையான முஃமினாக வாழ்ந்து பார்ப்பதற்குண்டான ஒரு இடம்தான் ஹஜ் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இது போன்ற ஹதீஸ்கள் பின்னால் இந்த உம்மத்திற்கு சொல்லித் தருவாங்க. ஹஜ்ஜு பொதுவாக இன்னைக்கு நாம ஹஜ்ஜுக்கு போறவங்கள்ட்ட கேட்போம், எங்க போறீங்க? ஹஜ்ஜுக்கு போறேன். ஹஜ்ஜுனா என்னங்க? மக்காவை பார்க்க போறோம், காபாவை பார்க்க போறோம், தவாஃப் செய்ய போறோம். இந்த சிந்தனைகள் தான் இலகுவாக அடிப்படையாக வரக்கூடிய சிந்தனை. ஆனா உண்மையிலே ஹஜ் என்ன? அமலை நிறைவேற்றி விட்டு வந்தவர்களுக்கு தெரியும், அல்லது அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் தெளிவடைந்தவர்களுக்கு தெரியும் ஹஜ் என்றால் என்ன.
5 தினத்தினுடைய 5 தினங்கள் அல்லது 6 தினங்கள் துல்ஹஜ் பிறை 8லிருந்து பிறை 12 அல்லது 13 வரை நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு பெயர் தான் ஹஜ். நாம போறது காபத்துல்லாவை பார்க்க போறோம். அது எப்படிப்பட்ட புனிதமான இடங்க நபிகள் பெருமான் சொல்லி தருவாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க. அது எப்படிப்பட்ட புனிதமான இடம்? ஒரு தொழுகை, ஒரு வேளை தொழுகை, நமது ஊரில் நாம் தொழக்கூடிய தொழுகைக்கும் அதற்கு மத்தியில் டிஃபரண்ட் கிட்டத்தட்ட 1,00,000 நன்மைகள் கூடுதலாக பெற்றுத் தரக்கூடிய இடம். அப்பேற்பட்ட பாக்கியமான பூமி, பாக்கியமான இடம். ஆனா ஹஜ் என்ன தெரியுமா? ஆனா ஹஜ் பிறை 8 முதல் பிறை 12 அல்லது 13 வரை நமக்கும் ஹரமுக்கும் நமக்கும் காபாவுக்கும் சம்பந்தம் கிடையாது. வெட்ட வழியில கிடக்கணும். பிறை 8 காலை, இன்னைக்குதான் நெரிசல் கூடியதுனால பிற 7 இரவுக்கு கொண்டு போயிடுறாங்க. பிற 8 முழுக்க முழுக்க, பிற 8 முழுக்க முழுக்க மினாவில், பிறை 9 ஃபஜ்ரிலிருந்து லுஹரும் அசரும் அரஃபாவில், பிறை 9 மக்ரிப் இஷா ஃபஜ்ர் முஸ்தலிஃபாவில், வெறும் நடு ரோட்டில் அங்கேயே தங்க வேண்டும். பிறை 10 அதிகாலை சுபுகிற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் மீண்டும் மினா, ஷைத்தான கல்லெறிய போறோம். 3 தினங்கள் பிறை 12 வரை முழுக்க முழுக்க மினா. இவ்வளவு தூரம் செலவழிச்சு போறோம். அந்த ஹரமில் அந்த காபால தொழுதா பூமியுடைய பிற பகுதிகளில் தொழுகுவதை விட 1,00,000 நன்மைகள் கூடுதலாக பெற்றுத்தரக்கூடிய பூமி அந்த பூமி. ஆனா ஹஜ்ஜுக்கு போன ஹாஜிகள் எல்லாம் வெறும் பாலைவனத்துல திறந்து வெளியில நிக்கணும். 5 தினங்கள் ஹஜ்ஜுடைய தினங்கள் முழுக்க முழுக்க வெறும் திறந்த வெளிதான். யோசிச்சு பார்ப்போம், இவ்வளவு தூரங்கள் நன்மைகளை கொட்டித்தரக்கூடிய இந்த ஹரமை விட்டுவிட்டு ஹாஜிகளை கொண்டு போய் அல்லாஹ் ஒரு வெட்ட வெளியில் தங்க வைக்கிறானே, அதில் நோக்கம் என்னவாக இருக்க முடியும்? அதில் நோக்கம் என்ன? ஏன் ஹஜ்ஜிற்கு அல்லாஹ் ரப்பல் இவ்வளவு பெரிய பாக்கியத்தை தர்றான்? இன்னைக்கு உம்ராக்கு போறவங்க அல்ஹம்துலில்லாஹ் இலகுவா ஹராம் பார்த்துருவாங்க, தவாஃப் செஞ்சிருவாங்க, சஹி செஞ்சிருவாங்க, எல்லாம் செஞ்சிடலாம். ஹஜ்ஜுக்கு போறவங்க என்ன செய்யறாங்களோ உம்ராவுக்கு போறவங்க அப்படியும் செஞ்சிடலாம். ஆனால் உம்ராவிலிருந்து ஹஜ் எங்கு வேறுபடுது, எங்கு மாறுபடுது? இந்த 5 தினத்துடைய அமல்கள் காபாவிற்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை.
இமாம்கள் சொல்லித் தருகின்றார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை உணர்த்த சொல்வது, அல்லாஹ் நம்மை உணரச் செய்வது என்ன தெரியுமா? 1 லட்சம் நன்மை கிடைக்கக்கூடிய இந்த ஹரமை விட்டுட்டு அல்லாஹ் வெட்ட வெளிக்கு வாங்குறான், அங்கதான் இறங்குறான் அல்லாஹ். இதன் நோக்கம் என்னவாக இருக்கும்? இந்த உம்மத் புரிய வேண்டிய செய்தி என்ன? இமாம்கள் சொல்லித் தருவாங்க, ஓமின் ஹிக்மத்தில் உகூஃபி பி அரஃபா வ முஸ்தலிஃபா. அல்லாஹ் ஏன் ஹஜ்ஜிற்காக ஹஜ்ஜுடைய 5 நாளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து ஏன் அல்லாஹ் வெட்ட வெளியில் தங்க சொல்றான்? தத்கீருல் முஸ்லிமீன பிமஷ்ஹதின் அஸீமின் ஹைஸ யஹ்ஷருன் நாசு பிகாஃபதி அஸ்காலிஹிம் வ அல்வானிஹிம் வ அஜ்னாசிஹிம் லில் அர்தி அலல்லாஹ். லட்சங்களை கோடிகளை கொட்டிவிட்டு சென்று ஏன் நாம் அங்கு போய் கிடக்கணும்? இமாம்கள் சொல்றாங்க, இங்குதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை உணரச் சொல்கின்றான். நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி அதுதான். ஹஜ் ஏன் வெட்ட வெளியில? அல்லாஹ் சொல்றான், இமாம்கள் சொல்லி தர்றாங்க, நாளை மஹஷர் என்பது எப்படி இருக்கும் மனிதா உணர்ந்து கொள். தத்கீருல் முஸ்லிமீன பிமஷ்ஹதின் அஸீம். திருமறையிலே பல்வேறு இடங்களில் அல்லாஹ் பேசுவான், யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். மஹஷர் என்பது என்ன? கியாமத் என்பது என்ன? உலகத்தின் அத்தனை கோடான கோடி மக்களும் அல்லாஹின் முன்னால், ரப்பில் ஆலமீன் முன்னால் நிறுத்தப்படக்கூடிய தினம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமினாகிய நம்மை அந்த ஹஜ்ஜில், அந்த வெட்ட வெளியில் அல்லாஹ் நிறுத்திவிட்டு அல்லாஹ் யோசிக்க சொல்கின்றான். இந்த வெயிலில், இந்த நெருக்கடியில் ஹாஜிமார்களே, மூமின்களே, உங்களால் இருக்க முடிகின்றதா? இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் டென்ட் போட்டாங்க, ஏசி போட்டாங்க. ஆனால் இருப்பினும் சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். காரணம், அந்த சிரமம் தான் நமது ஈமானுக்கு உண்டான பாடம். இமாம்கள் சொல்றாங்க, பிகாஃபத்தி அஸ்காலிஹிம், ஒட்டுமொத்த உலகம், வ அல்வானிஹிம் வ அஜினாசிஹிம், மொழிகள் வேறு, இனங்கள் வேறு, ஊர்கள் வேறு, ஆனால் ஒட்டுமொத்த சமயத்தையும் அல்லாஹ் ஒரு வெட்ட வெளியில் கொண்டு வந்து நினைக்கின்றான். அல்லாஹ் யோசிக்க சொல்கின்றான், இப்படித்தான் ஏன் இதை விட பன்மடங்காகத்தான் மஹஷர் இருக்கும், மனிதா உணர்ந்து கொள். 1 லட்சம் நன்மை அல்லாஹ் ஹரம்ல வச்சிருக்கிறான். ஏன் அல்லாஹ் வெளியே தங்க வச்சான்? இதுதான் ஹஜ்.
இந்த நெருக்கடியை, இந்த அசௌகரியத்தை மனிதா தெரிந்து கொள், இதைவிட பன்மடங்காகத்தான் மஹஷர் என்பது இருக்கும். அடுத்து இமாம்கள் சொல்லுவாங்க, தஜர்ருதுல் அப்தி மினத் துன்யா வஸீனத்திஹா. அல்லாஹ் ஏன் அங்க வைக்கிறான்? அது ஒரு பாலைவன காடு, எங்கு பார்த்தாலும் எதுவும் இருக்காது. இமாம்கள் சொல்றாங்க, தஜர்ருதுல் அப்த மினத் துன்யா வஸீனத்திஹா. இந்த துன்யாவுடைய ஆடம்பரங்கள், அலங்காரங்கள் அனைத்து விட்டு அல்லாஹ் ஹாஜிகள் அல்லாஹ் பிரித்திருக்கான். நீங்கள் என்னை தேடி வந்துள்ளீர்கள், நீங்க என்ன தேடி வந்திருக்கிறீங்க. என்னை தேடி வரணும்னு சொன்னா இதெல்லாம் ஒதுக்கணும். உலகத்தின் ஆடம்பரங்களை, உலகத்தின் ஆசாபாசங்களை, இவைகளையெல்லாம் விட்டு ஒதுக்கினால் என்னை பெற முடியும். எனவேதான் ஹாஜிமார்கள் உடுத்தக்கூடிய ஆடையே கஃனின் ஆடை. அதாவது வார்த்தையில சொல்லுவோம், நடைபிணம். அல்லாஹ் நேரடியாக வாழச் சொல்ற நடைபிணம் தான் அது. பிணத்திற்கு எங்கும் நடை இருக்காது, ஆனால் இந்த பிணங்கள் நடமாடும். கஃனை உடுத்திக் கொண்டு, தைக்கப்படாத ஆடைகளை உடுத்திக் கொண்டு, இறைவா இறைவா, அல்லாஹ் அல்லாஹ், லப்பைக் லப்பைக் என்கின்ற துதிபாடலோடு நடைபிணம் வாழும் அங்கு. உலகத்தில் நம்மோடு சிற்றின்பத்திற்காக இணைக்கப்பட்ட அனைத்தையும் இதெல்லாம் எனக்கானது, இதெல்லாம் எனக்கானது அள்ளி அள்ளி கட்டிக்கிட்டு போறோமே, அல்லாஹ் உணரச் செய்றான், எதுவுமே உனக்கு இல்லை. அல்லாஹ் இந்த ஹஜ்ஜில் கொண்டு வந்த 5 தினங்கள் எதுவுமே உனக்கு இல்லை. உனக்கானது நீ உடுத்திருக்கக்கூடிய இந்த தைக்கப்படாத மையத்தின் ஆடை மட்டுமே. இதை உணர்வதற்குத்தான் இத்தனை லட்சங்களை செலவழித்து ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பயணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னின் பால் அடியார்களை அல்லாஹ் அழைக்கின்றான் என்பதாக இமாம்கள் சொல்லித் தருவாங்க. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர்வதற்கு எப்பேற்பட்ட சொகுசான வாழ்க்கையில், லக்ஸரி வாழ்க்கையில் வாழ்ந்திருந்தாலும் நான் அல்லாஹ்வின் அடிமை என்பதை உணர்வதற்கு வாழ்க்கையில் ஒரு பாக்கியம், ஒரு சந்தர்ப்பம் வேண்டுமா? இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவரும் இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜை ஆசைப்படுவோம். அல்லாஹ்விடத்தில் மீண்டும் மீண்டும் உரக்க கேட்போம், அழுத்தமாக கேட்போம், ரப்பே என்னை அந்த பூமிக்கு கொண்டு சென்று விடு.
உம்ரா குறையாக இல்லை, இன்னைக்கெல்லாம் உம்ரா லக்ஸரியா தான் மாறி போயிருக்குது. உம்ராவை விட அல்லாஹ்விடத்தில் ஹஜ்ஜை கேளுங்கள். யா அல்லாஹ், அந்த பாக்கியத்தை தா என்று கேளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு ஹஜ் நபிகளும் பெருமானார் கூறியதை போன்று ஹஜ் மப்ரூராக அமைந்து விட்டால் அதை விட உலகத்தில் வேறு பாக்கியங்கள் வேறு எதுவுமே தேவையில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மூமின்களுக்கும், குறிப்பாக நமது ஊரை சார்ந்த எல்லா முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மண்ணில் சென்று அந்த ஆன்மீகத்தை அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய அந்த பாடங்களை உணர்ந்து திரும்பி வந்து நமது வாழ்க்கையை சீர் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.